அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இது லக்னத்திற்கு சிறப்பு சேர்க்கும் கிரகநிலை அமைப்பை பற்றியது. ஒரு ஜாதகத்திலே லக்னாதிபதி மற்றும் லக்ன காரகனாகிய சூரியன், லக்னாதிபதியை லக்ன காரகனாகிய சூரியன் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு லக்ன பலன்கள் சிறப்பாக அமையும் என்பதாகும். அதாவது லக்னாதிபதியை சூரியன் லக்னாதிபதி இருக்கின்ற வீட்டிலிருந்து நேராக ஏழாவது வீட்டிலே இருந்தால் அந்த லக்ன காரகனாகிய சூரியன் லக்னாதிபதியை பார்ப்பான் என்பதாகும். அதாவது அந்த வகையிலே தனுஷு லக்னம், தனுஷு லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானும் தனுசு லக்னாதிபதியாகிய அந்த குரு பகவானும் லக்ன காரகனாகிய சூரியனும் ஒருவருக்கொருவர் ஏழாம் இடத்திலே இருந்தால், அதாவது தனுசு லக்னாதிபதியாகிய குரு இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டிலே சூரியன், சூரியன் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டிலே தனுசு லக்னாதிபதியாகிய குரு இருந்தால் அந்த லக்னாதிபதியாகிய குருவை சூரியன் நேராக ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். அவ்வாறு லக்னாதிபதியை லக்ன காரகனாகிய சூரியன் பார்த்தால் அந்த லக்னாதிபதிகளுக்கு, அந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, தனுசு லக்னக்காரர்களுக்கு உயிர் பலம் சிறப்பாக மரியாதையுடன் பெருமை பெற வாழக்கூடிய வாழ்க்கை அமைப்பு இவையெல்லாம் கிடைக்கும் என்பதாகும். அதுபோல மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானும் லக்ன காரகனாகிய சூரியனும் ஒருவருக்கொருவர் ஏழாம் இடத்திலே இருந்தால், அதாவது மகர லக்னாதிபதியாகிய சனி இருக்கின்ற வீட்டிலிருந்து நேர் ஏழாம் வீட்டிலே சூரியனும், சூரியன் இருக்கின்ற வீட்டிலிருந்து நேர் ஏழாம் வீட்டிலே மகர லக்னாதிபதியாகிய சனியும் இருந்தால், இப்படி அமைப்பிலே பிறந்த மகர லக்னக்காரர்களுக்கு உயிர் பலம், பெருமையுடன் மரியாதையுடன் நான்கு பேர் போற்ற கௌரவத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கை அமைப்பு கிடைக்கும் என்பதாகும்.
அதுபோல கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் லக்னாதிபதி சனி பகவானே. ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் லக்னாதிபதியாகிய சனியும் லக்ன காரகனாகிய சூரியனும் ஒருவருக்கொரு ஏழாம் வீட்டிலே இருந்தால், அதாவது சனி இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே சூரியனும், சூரியன் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே சனி பகவானும் இருக்க பிறந்த கும்ப லக்னக்காரர்களுக்கும் அந்த கும்ப லக்னாதிபதியாகிய சனி பகவானை லக்ன காரகனாகிய சூரியன் பார்ப்பதனாலே அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உயிர் பலமும் நான்கு பேர் போற்ற பெருமைப்பட மரியாதை மிக்க மனிதராக வாழக்கூடிய வாழ்க்கை அமைப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என்பதாகும். அதுபோல மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் மீன லக்னாதிபதியும் குரு பகவானே. ஆகவே மீன லக்னாதிபதியாகிய குரு பகவானும் லக்ன காரகனாகிய சூரியனும் ஒருவருக்கொருவர் ஏழாம் இடத்திலே இருந்தால், அதாவது குரு இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே சூரியனும், சூரியன் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே குரு பகவானும் இருக்க பிறந்தால், அந்த மீன லக்னாதிபதியை குருவை சூரியன் லக்னக்காரனாகிய சூரியன் பார்க்க, குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற பெருமை விளக்க உள்ள அந்த குரு பகவானின் பார்வையும் சூரியன் மீது விழ, அந்த லக்னாதிபதியாக குருவை லக்னக்காரனாகிய சூரியன் பார்க்க, அவ்வாறு இருக்க குரு பகவானும் சூரியனும் ஒருவருக்கொரு ஏழாம் இடத்திலே இருக்க பிறந்த அந்த மீன லக்னத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கும் உயிர் பலமும் நான்கு பேர் போற்ற பெருமைப்பட கௌரவத்தோடு மரியாதை மிக்க மனிதராக வாழக்கூடிய அமைப்பு அந்த மீன லக்னக்காரர்களுக்கு உண்டு என்பதாகும். இவ்வாறு லக்னாதிபதியை லக்னக்காரகனாகிய சூரியன் பார்க்க இருந்த ஜாதகர்கள் உயிர் பலமும் பெருமையும் நான்கு பேர் போற்ற மரியாதை மிக்க மனிதராக கௌரவத்தோடு வாழ்வார் என்பதாகும். அறிவீர்களாக. வாழ்க வளமுடன். All the best. Thank you very much.